புதுச்சேரியில ஒன்பது வயசு சிறுமிக்கு நடந்த கொடுமையை நினைக்கும் போது மனசே வந்து பதறுதுங்க. இப்ப இந்த விஷயத்த பண்ண ரெண்டு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. உடனே Puducherry மக்கள் வந்து பயங்கரமான கோபத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. இவங்களை அரெஸ்ட் பண்ணா மட்டும் பத்தாது, இவங்களுக்கு மரண தண்டனை வந்து கொடுக்கணும், இவங்களை சும்மா விடக்கூடாது, உங்களால தண்டனை கொடுக்க முடியலன்னா இவங்களை வெளியே விடுங்க, இவங்களை வெளியே விடுங்க, நாங்க வந்து பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு கோபத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. புதுச்சேரியில வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். ஒன்பது வயசு சிறுமியான ஆர்த்தி அப்படின்ற பொண்ணு வந்து காணாம போயிருக்காங்க. இதனால அவங்களோட பெற்றோர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த அடிப்படையில வந்து போலீசார் வந்து தேடுற பணியில ஈடுபடும் போது இவங்க வீட்டு பக்கத்துல உள்ள பாதாள சாக்கடையிலே அந்த பெண்ணோட உடல் வந்து கிடைச்சிருக்கு. உடனே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு உடலை வந்து பிரேத பரிசோதனைக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. இப்ப இந்த சமயத்துலதான் இந்த ஒரு விஷயத்தை இவங்க தான் வந்து பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இதுல வந்து ஒருத்தர் ரொம்ப பெரியவர், ஐம்பத்தொன்பது வயசு பெரியவரான விவேகானந்தர் அப்படின்றவரையும், இன்னொரு பையன் பத்தொன்பது வயசு பையனான கருணாசையும் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இதுல வந்து இந்த கருணாஸ் தான் வந்து அந்த பொண்ணை வந்து கடத்தி அந்த பெரியவர் வீட்டுக்கு கூட்டு போய் ரெண்டு பேருமே வந்து அந்த பொண்ணு கிட்ட பாலியல் துன்புறுத்தல் வந்து பண்ணனாலையும், அதனால அந்த பொண்ணு வந்து அங்கேயே மயங்கி விழுந்தனால இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா அந்த பொண்ணு இறந்து போயிட்டா அப்படின்றத பயந்து உடனே வந்து பாத்தீங்கன்னா அந்த பெரியவரோட வேஷ்டியில வந்து அந்த பொண்ணோட உடலை கட்டி சாக்கு மூட்டையில வந்து போட்டு இவங்க தான் வந்து தூக்கி போட்டிருக்காங்க. இந்த விஷயம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விசாரணை பண்ணும் போதுதான் வந்து தெரிய வந்திருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்த உடனே அங்க உள்ளவங்க பயந்து போயிருக்காங்க. பத்தொன்பது வயசு பையன் வந்து இவ்வளவு தூரம் ஒரு விஷயத்த வந்து பண்ண துணிரா அப்படின்னா அப்ப Puducherry எந்த மாதிரி ஒரு மோசமான நிலைமையில இருக்கு. இந்த விஷயத்த நாங்க சும்மாவே விட மாட்டோம், அவங்க மேல நடவடிக்கை எடுத்தே தீரணும்னு சொல்லிட்டு அங்க உள்ள மக்கள் வந்து அவ்வளவு தூரம் கோபத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. இதுலயும் வந்து அந்த பொண்ணோட அப்பா பேசுறத வந்து பார்க்கும்போது அந்த அளவுக்கு நமக்கு வந்து பாவமா இருக்குங்க. போலீசார் கைகாலில் விழுந்து இந்த பையனை சும்மா விட்டுறாதீங்க, எப்படியாவது வந்து அவனை வந்து நீங்க சும்மா விடக்கூடாது, அவனுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வருத்தத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. இப்ப இந்த விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், எப்படி போலீசார் வந்து இவங்க தான் வந்து பண்ணாங்கன்னு சொல்லி கரெக்டா வந்து கண்டுபிடிச்சாங்க, எப்படி வந்து பிடிச்சாங்க அப்படின்னு வந்து கேட்கலாம். இதுக்கு காரணம் இந்த பத்தொன்பது வயசு கருணாஸ் அப்படின்ற பையன் தாங்க. என்னன்னா இந்த மாதிரி போலீசார் வந்து அங்க நின்னுட்டு இருக்கும்போது நிறைய பொதுமக்கள் வந்து போலீசார் கிட்ட ஒரு சில தகவல்கள் வந்து கொடுப்பாங்க பாத்தீங்களா. அதே மாதிரி இந்த கருணாஸ் அப்படின்ற பையனும் போலீசாருக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே வந்து கொடுத்திருக்கான். இதை வந்து பார்க்கும்போது போலீசாருக்கே ஒரு கட்டத்துல வந்து டவுட் வந்திருக்கு, எப்படி இவனுக்கு எல்லா விஷயமே தெரியுது, எப்படி இந்த மாதிரிலாம் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்குறான்னு சொல்லிட்டு அந்த பையனை கூப்பிட்டு வந்து விசாரிச்சு வந்து பார்த்திருக்காங்க. அப்படி விசாரிக்கும் போதுதான் ஒரு கட்டத்துல வந்து விசாரணையில வந்து அந்த பையன் வந்து உளறி இதை வந்து நாங்க தான் வந்து பண்ணோம், என் கூட இன்னொரு பெரியவரும் சேர்ந்துதான் இந்த விஷயத்த வந்து பண்ணோம்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் தான் இவ்வளவு பெரிய விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படின்றது நமக்கு வந்து தெரிய வந்திருக்கு. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இந்த மாதிரி போலீசார் விசாரணைக்கு வந்து இவங்க ரெண்டு பேரையும் கூட்டு போகும்போது இந்த பத்தொன்பது வயசு பையனான கருணாஸ் வந்து அவனோட பாக்கெட்ல வந்து ஒரு பிளேடை வந்து ஒளிச்சு வச்சிருக்காங்க. அதனால வந்து போலீசார் முன்னாடியே அவனோட கையை வந்து கிழிச்சிருக்கான். அவனோட கையை கிழிச்சுமே கூட அவனோட முகத்துல வந்து கொஞ்சம் ஒரு பர்சன்டேஜ் வலி கூட வந்து தெரியல. இதை வந்து பார்த்தோன்னே போலீசாரே வந்து ஷாக் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து தெரியுது அவன் மது போதைப் பொருள் இதுக்கெல்லாம் வந்து பயங்கர அடிமையாயிருக்கான்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி போதைப் பொருளுக்கு அடிக்ட் ஆகி தான் இந்த மாதிரி ஒரு வேலையை வந்து பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தெரிய வந்திருக்கு. சோ இந்த பையன் வந்து என்ன பண்ணிருக்கான்னா, அந்த ஒன்பது வயசு சிறுமிக்கு வந்து ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறேன், ஐஸ்கிரீமை வாங்கி கொடுத்து அந்த பொண்ணை வந்து ஏமாத்தி இந்த மாதிரி கூப்பிட்டு போய் இவ்வளவு தூரம் ஒரு வேலையை வந்து பண்ணிருக்கான். இதை வந்து கேட்கும்போது நமக்கே இவ்வளவு சங்கடமா இருக்கே, அந்த பொண்ணை பெத்த பெற்றோருக்கு எவ்வளவு தூரம் வந்து சங்கடமா இருக்கும். பாவம் ஒன்பது வயசு அப்படின்றது சாக வேண்டிய வயசா, இவங்களோட திமிருனால ஒரு பொண்ணோட உயிரே வந்து போயிருச்சு அப்படின்றப்ப உண்மையிலே இந்த விஷயத்த நம்மளால சொல்லக்கூட வந்து முடியலங்க. Puducherry யில இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அங்க உள்ள இளைஞர்கள் எல்லாருமே போதைப் பொருளுக்கு வந்து அடிமையாகி அவங்க இஷ்டத்துக்கு வந்து சுத்திட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்த வந்து Puducherry அரசு வந்து பார்த்து அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து போதைப் பொருளை ஒழிச்சா மட்டும்தான் Puducherry வந்து உருப்படும். இல்லைன்னா ரொம்ப வந்து கஷ்டமா போயிரும்.